பஞ்சாயத்து தேர்தலுக்கான பிரச்சாரங்களில் A I என்று அழைக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உபயோகப்படுத்தும் பிரச்சாரங்களில் கண்காணிப்புகள் நடத்தப்பட்டு வருவதாக மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. போலியான தகவல்களும் படங்களும் வெளியிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
உள்ளாட்சித் தேர்தலில் பயன்படுத்தப்படும் A I பிரச்சாரங்களுக்கு கடுமையான கண்காணிப்பு விதிக்கப்பட்டுள்ளதாக மாநில தேர்தல் ஆணையர் ஏ ஷாஜகான் தெரிவித்துள்ளார். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி போலியான படங்கள், குரல் மற்றும் செய்திகள், தவறான தகவல்கள் ஆகியவற்றை உருவாக்குவதும் தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தினாலும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பிரச்சாரத்தின் நம்பகத்தன்மையும் ஆரோக்கியமான போட்டியையும் உறுதி செய்ய வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் பிரச்சாரம் செய்வோர் இதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையர் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலங்களில் A I தொழில்நுட்பங்கள் தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தப்படும் டீப் ஃபேக் மற்றும் செயற்கையான தகவல்கள் ஆகியவற்றை பொதுமக்களின் கருத்தை தவறாக வழிநடத்தவும் தேர்தல் செயல்முறையை பாதிக்கவும் வாய்ப்புள்ளது. இதன் பாகமாக மாநில தேர்தல் ஆணையம் தெளிவான வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டுள்ளது. தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தாமல் தேர்தல் நியாயமாக நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஐடி சட்டம் இரண்டாயிரம், ஐடி விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, பாரதிய நியாய சமிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் மாதிரி தேர்தல் விதிமுறைகள் போன்றவற்றில் அனைத்து விதிகளும் உள்ளடக்கங்களை உருவாக்குவதிலும் பரப்புவதிலும் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும். போலியான வீடியோ, ஆடியோ, தவறான தகவல்கள், பெண்களை அவமதிக்கும் உள்ளடக்கம், குழந்தைகளை பிரச்சாரத்திற்காக பயன்படுத்துதல், விலங்குகள் மீதான வன்முறையை பரப்புதல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளன. பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தப்படும் A I அல்லது டிஜிட்டல் முறையில் மாற்றம் செய்யப்பட்ட உள்ளடக்கங்களிலும் தெளிவான லேபிள்கள் இடம்பெற வேண்டும். வீடியோவில் திரையின் மேல் பகுதியிலும் படங்களில் குறைந்தபட்சம் பத்து சதவீதம் காட்சி பகுதியிலும் ஆடியோவில் பத்து சதவீதம் கால அளவிலும் லேபிள் தெளிவாக இருக்க வேண்டும். உள்ளடக்கத்தை உருவாக்கிய தனிநபர், நிறுவனத்தின் பெயர் மெட்டா டேட்டாவிலும் விளக்கத்திலும் வெளியிட வேண்டும். ஒருவரின் அடையாளம், உருவம், குரல் போன்றவற்றை தவறாக வழிநடத்தும் வகையில் அதை மாற்றி அனுமதியின்றி பரப்புவதற்கும் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. கட்சிகளின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக வலைதளங்களில் இதுபோன்ற உள்ளடக்கம் கண்டறியப்பட்டால் அல்லது புகார் அளிக்கப்பட்டாலும் மூன்று மணி நேரத்திற்குள் அகற்றப்பட வேண்டும். அவற்றை உருவாக்கும் பொறுப்பாளர்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட வேண்டும். போலியான கணக்குகள் மற்றும் சட்டவிரோத தகவல்கள் அந்தந்த தளங்களுக்கு புகார் அளிக்கப்பட வேண்டும். A I பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அனைத்து பிரச்சார பொருட்களின் உருவாக்க தேதி மற்றும் தயாரிப்பாளர்களின் தகவல்கள் போன்றவற்றை அரசியல் கட்சிகள் உள் ஆவணங்களாக பராமரிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. News desk, Media Net.